மறைந்த நடிகர் மனோஜ் உடலுக்கு நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நித்யானந்தன் வழங்க கேட்கலாம். நித்யானந்தன், வணக்கம். இதுகுறித்த விவரங்களை பதிவிடுங்க.
இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் பாரதி நேற்று சென்னையில் காலமானார் மாரடைப்பு காரணமாக. அவருடைய உடல் என்பது தற்போது நீலாங்கரையில் இருக்கக்கூடிய இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடைய இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு முதலே திரைப்பிரபலங்கள் தொடர்ச்சியாக அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இன்று காலை முதலே தொடர்ச்சியாக திரைப்பிரபலங்கள், இயக்குநர்கள், அதே போல நடிகர்கள், நடிகைகள் என பலரும் குடும்பங்களாக வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்று வருகிறார்கள். அந்த வகையில் மறைந்த மனோஜுடைய உடலுக்கு தொடர்ச்சியாக இயக்குநர்கள், அதே நடிகர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தயாரிப்பாளர்கள் தேனாண்டாள் பிலிம்ஸ் முரளி, அதே போல தொடர்ச்சியாக நடிகர் சந்தான பாரதி, அதே போல இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ், அதே போல தொடர்ச்சியாக இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார், இயக்குனர் வெங்கட் பிரபு, அதே போல இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது இது மிகப்பெரிய துக்க செய்தி என்றும் தெரிவித்துவிட்டு சென்றிருக்கிறார். அதே போல மூத்த நகைச்சுவை நடிகர்கள் செந்தில் மற்றும் கவுண்டர்மணி நேரில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அதே போல இயக்குனர் பி வாசு, இயக்குனர் மணிரத்னம், அதே போல நடிகை சுஹாசினி மணிரத்னமும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இயக்குநர்கள், நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தொழிலதிபர் சேலம் ஆர் ஆர் பிரியாணியுடைய உரிமையாளர் தமிழ்ச்செல்வனும் அவர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அதே போல நகைச்சுவை நடிகரும் மேடை பேச்சாளருமான தாமு நேரடியாக அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அதே போல மூத்த திரைப்பட நடிகர் நிழல்கள் ரவி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். நகைச்சுவை நடிகர் கொட்டாச்சி நேரில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அதே போல நடிகர் நாசர் நேரில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அதே போல பருத்தி வீரன் படத்தில் நடித்த இயக்குனர் நடிகர் சரவணன் நேரில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அதே போல மனோஜுடைய உடலுக்கு தொடர்ச்சியாக சின்னத்திரை நடிகர்களும் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அதே போல இயக்குனர், அதே இயலிசை நாடக மன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய வாகை சந்திரசேகர் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய மூத்த திரைக்கலைஞர்கள், அதே போல இயக்குநர்கள், திரை பிரபலங்கள், அதே போல தயாரிப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவருமே நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த பகுதியில் தொடர்ச்சியாக நடிகைகள், நடிகர்கள் என அனைவரும் வந்து வந்து செல்வதன் காரணமாக தொடர்ச்சியாக காவல்துறையுடைய பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
நித்யானந்தன், விவரங்களுக்கு நன்றி.